இப்போ ஃபஸ்ட்டு காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஷ் பிக்கல் ஆர்டருமே வந்து இருந்துச்சு. அதனால் நான் மீன் மார்க்கெட்டுக்குமே வந்து அத்தாவை கூட்டிகிட்டு போயாச்சு. நிறைய ஃபிஷ் வந்து வந்துருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வஞ்சரம் மீன் வந்து தான் வந்து ஃபிஷ் பிக்கல் வந்து கேட்டிருந்தாங்க. வஞ்சரம் மீன் ஊறுகாய் தான் வந்து கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் வந்து கேட்டிருந்ததுனால சரி நம்ம வஞ்சரம் மீன் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு இருந்தோம். இறாலுமே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். நிறைய மீன் வந்து இங்கே இருந்துச்சு. நான் கேட்ட வஞ்சரம் மீன் மட்டும் வந்து கொஞ்சம் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து பார்க்கும்போது வீட்டுக்கு கொஞ்சம் தேவையான இறாலு, நண்டு, அதுக்கப்புறம் நம்ம கஸ்டமர் நம்மள்ட்ட கேட்டிருந்த வஞ்சரம் மீன் ஊறுகாயுமே சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்த உடனே மீனுமே வந்து எங்களுக்கு கிடச்சிருச்சு. ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால நான் கொஞ்சம் குட்டி மீனாக வந்து நான் வந்து வாங்கிக்கிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஆர்டர்ஸ் இருந்ததுனால ஃபர்ஸ்ட் டே வந்து நம்ம வந்து வஞ்சரம் மீன் ஊறுகாயுமே வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு டெம்டிங்காக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீன் எல்லாத்தையுமே வந்து நான் வரும்போதே மார்க்கெட்லேயே வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவே வந்து போயிடுச்சு. ஃபிஷ் பிக்கிளுமே வந்து ரெடி பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக பேக்கிங் பண்ணி அவங்களுக்கு ஆர்டர்ஸ் போடுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக்கிங்குமே வந்து பண்ணியாச்சு. அதை முடிச்சுட்டு சரி லஞ்சு ரெடி பண்ணணும் அப்படின்றனால இன்றைக்கி ஒரு சூப்பரான புலாவ் ரெசிபி தான் வந்து பண்ணியிருந்தேன். இது சீக்கிரமாக வந்து செஞ்சிடலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கட்டாயம் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு துண்டு பட்டை, ஒரு துண்டு கிராம்பு சேர்த்துட்டு ஆனியன் வந்து ரெண்டு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். அது கூட வந்து இந்த பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அது கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே போட்டு நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் குழந்தைங்க வெஜிடபிள் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி கட்டாயம் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்க வந்து அதை எடுத்து தனியாக எடுத்து வைக்கவும் மாட்டாங்க, விரும்பியும் வந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரே ஒரு ச வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரே ஒரு தக்காளி அதையுமே சேர்த்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு புதினா மல்லியுமே போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுல்லாக வந்து சீவி வச்சுருந்தேன். குட்டி குட்டியாக வந்து சாப் பண்ணி போட்டால் எடுத்து வச்சுருவாங்க அப்படின்னா நான் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த காய் சீர கட்டையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நான் வந்து துருவிட்டேன். துருவிட்டு கொஞ்சமாக வதக்கிட்டு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் சேர்த்துட்டு இதை ஃபுல்லாகவே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹாஃப் லெமனுமே நான் வந்து புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். புழிஞ்சு விட்டுட்டு அதையும் வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணியுமே இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம வந்து இப்போ வந்து கொதிக்க விட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உங்களுக்கு உப்பு நீங்கள் பார்த்துட்டு வந்து போட்டுக்கோங்க. ஆனால் நான் ஃபஸ்ட்டே வந்து நான் போட்டுட்டேன். இப்போ அவங்க வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி செய்யும் போது பசங்க வந்து பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வைக்கவும் முடியாது. இந்த காய்கறி வந்து பார்த்திங்கன்னா சாதத்தோடு வந்து வெந்துடும். நான் பாஸ்மதி ரைஸ் தான் வந்து எடுத்திருந்தேன். ஒரு கிளாஸு ரைஸ்க்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி நான் வச்சுக்கிட்டேன். இப்போ போட்டுட்டு கொஞ்சமாக வந்து மல்லித்தழையுமே வந்து போட்டுட்டு நான் வந்து இதை வந்து ரைஸ் குக்கரில் தான் வச்சுட போகிறேன். உங்களுக்கு நீங்கள் வந்து ரைஸ் குக்கர் இல்லை அப்படின்னா இதை அப்படியே தம்மில் போட்டுருங்க, உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து ப்ரெஷர் குக்கர்லையுமே வந்து பண்ணலாம். ப்ரெஷர் குக்கரில் பண்ணும்போது ரெண்டு விசில் விட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு ரைஸ் வந்து நல்லாவே வெந்து வந்துடும். இதை வந்து ரைஸ் குக்கரில் அப்படியே வச்சுட்டு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உதிரி உதிரியாக சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. குழந்தைங்க எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவாங்கன்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து காரம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செய்யும் போது குழந்தைங்க வந்து அவங்க சாப்பிட்றதுனால அவங்களுக்கும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் முட்டை தான் வந்து மசாலா முட்டை தான் வந்து பண்ணியிருந்தேன். ஆஃபிக்குமே வந்து கொடுத்து விட்டாச்சு. இந்த வீடியோ உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் ஷேர் பண்ணிக்கேன். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.